இப்போது railway zones in India, இந்தியாவில் மொத்தம் எத்தனை ரயில்வே ஜோன்ஸ் இருக்குது, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு, இந்த Indian railway has 17 zones. இப்போ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 17 ஜோன்ஸ் இருக்குது, 68 டிவிஷன்ஸ் வந்து இருக்குது நம்ம இந்தியன் ரயில்வேஸில். இந்த 17 ஜோன்ஸ் என்னென்ன, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் ரயில்வேஸ்ன்னு சொல்லியாச்சு. இது வேர்ல்டு ஃபோர்த்து லார்ஜஸ்ட் ரயில்வேவாக வந்து இருக்குது நம்ம இந்தியன் ரயில்வேஸ். அப்போது தேர்டு பிளேஸில் ஒருத்தர், செகண்ட் பிளேஸில் ஒருத்தர், ஃபஸ்ட் பிளேஸில் ஒருத்தர். இப்போ 1 2 3 4 இருப்பாங்க. நம்ம ஃபோர்த்து. அப்போது இதுக்கு முன்னால் யார் இருப்பான்னு நமக்கு தெரியணும்ல. அது யாருன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது US, second Russia, third China, ஃபோர்த்தாக தான் நம்ம இந்தியா வந்து இருக்கும். ஸோ இந்த ஆர்டரை பார்த்தோன்னுமே நமக்கு ஒரு ஞாபகம் வரணும். ஆல்ரெடி ஒன்று படிச்சிருந்துருப்போம், என்னென்னா ஏ சேட் கண்ட்ரீஸ் அப்படின்றத படிச்சிருந்துருப்போம். இதே 4 கண்ட்ரீஸ் தான் அந்த ஆர்டர் வைஸாக படிச்சிருந்துருப்போம். அதே தான் இங்கேயுமே யூஎஸ், ரஷ்யா, சைனா, அதுக்கப்புறம் இந்தியா லார்ஜஸ்ட்டில் வந்து பார்க்கும் பொழுது அதே ஆர்டர் தான் இங்கேயும் வந்து வருது. நெக்ஸ்ட் இப்போ போனோம் அப்படின்னா in 1924 railway budget was separated from general budget. So 1924 general பட்ஜெட்லேருந்து railway budget பிரிச்சுட்டாங்க. இது தனியாக அது தனியாக அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. எதன்படி அப்படின்னா ஆக்வர்த் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் படி 1924 பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் John Mathai presented first railway budget for independent India November 1914. November 1914 first வந்து நம்ம விடுதலை அடைஞ்சதுக்கப்புறமா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா ஜான் மேத்தாய் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார் ரயில்வே பட்ஜெட்டை ஃபஸ்ட்டு. அடுத்து மறுக்கா the railway budget was merged with union budget. First பிரிச்சுட்டாங்க, அதுக்கப்புறமா வந்து ஜாயின் வந்து பண்ணிட்டாங்க. எப்போனா 2017. இப்போது list of 17 railway zones in India அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிறது central railway. Central railway head quarters மும்பையில் இருக்குது. இது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1951. அடுத்து சதர்ன் ரயில்வே, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னையில் இருக்குது. இது ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் அதே 1951. தேர்டு நார்த்தன் ரயில்வேஸ், இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் நியூ டெல்லி. வருஷம் வந்து அடுத்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க, 1952 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து வெஸ்டர்ன் ரயில்வேஸ், இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பை, 1951 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஈஸ்டர்ன் ரயில்வேஸ் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் கொல்கட்டா 1952. ஸோ அப்போ first northern, south, west, east, central. So மொத்தமாக ஒரு 5 பேர்த்த பார்த்துருக்கோம். இந்த 5 பேர்த்தில் நமக்கு 1952 நார்த்தனையும் வெஸ்டர்னையும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நார்த்தையும் வெஸ்ட்டையும் 1952 ஆரம்பிச்சிருக்காங்க. மற்ற மூணுமே வந்து 1951 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிக்ஸ்த்தாக பார்த்தோம் அப்படின்னா South Eastern Railway. South East அப்படின்னா இது. ஸோ இந்த இருக்கிற ரயில்வேவை கொல்கட்டா இதோட வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1955 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. Next Kolkata metro railway. So south eastern பார்த்தோம், அதுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் கொல்கட்டா. மறுக்கா கொல்கட்டா மெட்ரோ ரயில்வேனே தனியாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைமில். எப்போனா 2010 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து சவுத் சென்ட்ரல், சவுத் ஈஸ்ட் பார்த்தோம், சவுத்து பார்த்தோம், சவுத்து பார்த்தோம், சவுத் ஈஸ்ட் பார்த்தோம். இப்போது சவுத் சென்ட்ரல் வந்து செகண்டராபாத் எப்போ ஆரம்பித்தாங்க? 1966. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் தெலுங்கானா செகண்ட். அடுத்து North East Frontier. North East வந்து கவுஹாத்தி, இது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1958. அடுத்து 10th north east railway, இது ஆரம்பிக்கப்பட்டது 1952. ஹெட் குவார்ட்டர்ஸ் கோரக்பூரில் இருக்குது, உத்தரப்பிரதேஷ். அடுத்து ஈஸ்ட் சென்ட்ரல், ஈஸ்ட்லேயே சென்ட்ரல் வந்து ஹசிபூர் 2002 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே, இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஜெய்ப்பூரில் 2002 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே, இது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் புவனேஸ்வர் 2003 தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மூணுமே 2003 தான் ஆரம்பிச்சிருந்துருப்பாங்க. நார்த் சென்ட்ரல் ரயில்வே பிரயாக்ராஜ் இல்லாட்டினா அலகாபாத் 2003 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட் ரயில்வேஸ், இதுவும் 2003 ஆரம்பிக்கப்பட்டது. ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹூப்ளி கர்நாடகாவில் வந்து இருக்குது. அடுத்து 2003. ஸோ இப்போ 2003 மொத்தமாக 5 வந்து பார்க்குறோம். அதிகமாக 2003 தான் வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்து வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே, இது ஜபல்பூர் இருக்குது, 2003. சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல், இது வந்து பிலாஸ்பூர் சத்தீஸ்கர் 2003 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஆக மொத்தம் நம்ம 17 ரயில்வே ஜோன் இருக்கோம், 17உமே பார்த்தாச்சு. அடுத்து 18th railway zone போட்டிருக்கோம். இது ஆக்சுவலி என்னென்னா பிப்ரவரி 2019 அப்போது நாங்கள் புதுசாக இன்னொரு ரயில்வே ஜோனை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ண போகிறோம். அதோட பேர் சதர்ன் கோஸ்ட் ரயில்வே அப்படின்னு வந்து ரயில்வே மினிஸ்ட்ரி வந்து சொன்னாங்க. பட் ஆனால் வந்து அதோட நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் வந்துச்சே தவிர்த்து அதை பற்றி எதுவுமே அதுக்கப்புறம் சொல்லலை. ஒரு வேளை சதர்ன் ரயில்வே ஆரம்பித்தாங்க அப்படின்னா விசாகப்பட்டினமில் வந்து அது ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து அமைப்பாங்க. ஸோ பிப்ரவரி 2019 சொன்னால நம்ம 2019 அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்து 19th ஒன்றுன்னு போட்டிருக்கோம். இது என்னென்னா Konkan railway zone. So Konkan railway zone ஆரம்பிக்கப்பட்டது 1998. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் நேவி மும்பையில் வந்து இருக்குது. இந்த கொங்கன் ரயில்வே அப்படிங்கிறது நம்ம பார்த்தா 17 ரயில்வே ஜோனுக்குள்ளே வராது. இது தனியாக ஒரு ரயில்வே ஜோன். இது வந்து எதுக்குள்ளேயுமே அடங்காது. இதில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா அண்ட் கோவா அப்படின்னு நாலு ஸ்டேட் வந்து இந்த கொங்கன் ரயில்வேக்குள்ளே வந்து வரும். கேரளா, கர்நாடகா, கோவா, அப்புறம் மகாராஷ்டிரா. கொங்கன் ரயில்வே அப்படின்னா இந்த நாலு ரயில் மட்டும்தான் வரும். இதில் கேரளாவில் இந்த கொங்கன் ரயில்வே வந்து பாஸ் ஆகாது. இவங்க மூணு பேர்த்திட்ட மட்டும்தான், அதாவது மகாராஷ்டிரா, கோவா அண்டு கர்நாடகா, இந்த மூணு ஸ்டேட்டில் மட்டும்தான் இந்த கொங்கன் ரயில்வேஸ் வந்து பாஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான், மொத்தம் 17 ஜோன்.